Hi friends, welcome back to One Stop Tamil channel. உங்கள் எல்லாரையுமே One Stop Tamil சேனலுக்கு welcome பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் வீட்டில் வந்து இந்த குழந்தைங்களுக்கு 1 வீக்காக லீவ் விட்டுருந்தாங்க. அதுவும் இது Christmas new year function time வேறு. ஸோ குழந்தைங்க வந்து கேக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் அத்தை சொன்னாங்க, நம்ம கேக்கு வந்து வெளியே வாங்குறத விடைக்கும் வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லான்ட்டு. பட் வீட்டில் ஓவன் எதுவும் கிடையாது. ஆனால் குக்கரில் தான் கேக் பண்ணியிருந்தாங்க. ப்ளம் கேக் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருந்துச்சு. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்க இந்த கேக்கை. ஸோ இந்த ப்ளம் கேக் எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளம் கேக்குங்கிறதுனால இதில் கொஞ்சம் நட்ஸு நம்ம அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். முந்திரி, பாதாம், கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, பேரிச்சம்பழம், டியூட்டி ஃப்ரூட்டி வந்து என்னென்ன கலர்ஸ் கிடைக்குதோ எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அத்திப்பழம், இது எல்லாமே ஒரே ஈக்குவல் குவான்டிட்டியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எல்லாத்தையும் ஆரஞ்சு ஜூஸ் வந்து 2 ஆரஞ்சு பழத்துலேருந்து தண்ணி சேர்க்காம ஜூஸ் எடுத்திருக்கேன். இந்த நட்ஸில் நம்ம அதை விட்டு ஒரு நைட்டு ஃபுல்லும் ஊற வைக்கணும். அடுத்து இந்த ப்ளம் கேக்குக்கு தேவையான கேரமல் சிரப்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த கேரமல் சிரப்பு பண்ணுறதுக்கு ஒரு மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு வெள்ளை சீனி, அதான் ஒயிட் சுகர், இதை எடுத்து நம்ம ஒரு பேனில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணணும். நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணும்போதே அது கொஞ்சம் ஹீட் ஆகி லைட்டாக மெல்ட் ஆகி உருக ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்துலேயே அதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதாவது ப்ரௌனிஸ் கலர், கேரமல் அந்த கலருக்கு சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததுமே இது இப்போ கொஞ்சம் திக்காயிடுச்சு. இந்த கண்டிஷனில் நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சிரப் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வெள்ளை சீனியை வந்து பவுடர் பண்ண போகிறோம். ஒரு மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு வெள்ளை சீனி எடுத்து அதில் 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு இது போட்டால் தான் இந்த ப்ளம் கேக்குக்குள்ளே வாசம் வரும். அதனால் அடுத்து நம்ம கேக்குக்கான மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் வெண்ணெய் எடுத்துருக்கிறேன். பட்டர் வந்து கொஞ்சம் மெல்ட்டான கண்டிஷனில் இருக்கணும். அதாவது ரூம் டெம்பரேச்சரில் கொஞ்சம் மெல்ட்டிங் கண்டிஷனில் இருக்கிற பட்டர் எடுத்தால் தான் சீக்கிரமே க்ரீமி ஆகும். அதனால் கொஞ்சம் கட்டியான வெண்ணெயெல்லாம் போடாதீங்க, கொஞ்சம் க்ரீமியாக இருக்கணும். இதில் வந்து நம்ம பவுடர் பண்ணின சுகரை ஆட் பண்ணுறோம். இந்த ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்ச நேரத்துலேயே அது ஒரு க்ரீமி கண்டிஷனுக்கு வரும். இந்த மாதிரி க்ரீமி கண்டிஷனுக்கு வந்ததும் இப்போ இதில் நம்ம ஒரு முட்டை சேர்த்துருக்குறோம். முட்டை வந்து நிறைய பேருக்கு முட்டையோட ஸ்மெல் வந்து கேக்கில் இருந்தாலே கேக்கு சாப்பிட பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க பால் இதில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒரு முட்டை தான் சேர்த்துருக்குறோம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்ச நேரத்துலையே ஒரு க்ரீமி கண்டிஷனுக்கு வரும். இந்த மாதிரி வந்ததும் நம்ம விட்டுடலாம்.
அடுத்து ஒரு மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவு மைதா மாவு எடுத்துருக்குறோம். அதுக்கு கூட 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, இந்த ரெண்டையும் ஆட் பண்ணியிருக்கலாம். மைதா மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கணும் ஒரு சல்லடையில் வச்சு. இப்போ இதை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சரில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த டைம் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்பீடாலாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ஜென்டிலாக தான் மிக்ஸ் பண்ணணும். அடுத்து முந்தின நாள் இரவே நம்ம ஆரஞ்சு ஜூஸில் ஊற வச்சுருக்கிற இந்த நட்ஸ் எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இதை ஆரஞ்சு ஜூஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ஃபில்டரில் நான் கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கிறோம். வடிகட்டினதுக்கு அப்புறம் இந்த மாவில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரமல் சிரப்பையும் ஆட் பண்ணிடலாம். இதை ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸும் இதில் சேர்த்துக்கலாம். ஓவன் இல்லாதனால குக்கரில் தான் கேக்கு பண்ணுறோம். முதல்ல குக்கரில் கல் உப்பை கொஞ்சம் எல்லா இடத்துலையும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அதை ஒரு 10 மினிட்ஸ் விசில் போடாமல் அப்படியே ஹீட் பண்ண விட்டுறலாம். இங்கே நம்ம கேக் பண்ணுற பாத்திரத்தில் கொஞ்சமாக பட்டர் விட்டு அதை எல்லா இடத்துலையும் தடவி விட்டுக்கலாம். இதில் பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா பட்டர் ஷீட்டு கூட அடியில் போடலாம். பட் என்கிட்ட பட்டர் ஷீட்டு இல்லாதனால நாங்கள் இதை பட்டர் தடவுறோம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் மிக்சரை இந்த பாத்திரத்தில் நம்ம விட்டுடலாம். இந்த கேக்கு பண்ணுற பாத்திரம் அடிப்பகுதியில் கொஞ்சம் தட்டையாக இருக்கணும். அப்போ தான் கேக்கு வந்து எல்லா பகுதியிலையுமே ஈவனாக குக் ஆகும். அப்படியே விட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் தட்டி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக நம்ம டியூட்டி ஃப்ரூட்டி, முந்திரி இது எல்லாத்தையுமே டெக்கரேஷனுக்காக இப்போ கொஞ்சம் தூவிக்கிறோம். இப்போது கொஞ்சமாக முந்திரி டியூட்டி ஃப்ரூட்டியை வந்து டெக்கரேஷனுக்கு வச்சுருக்கிறேன். பட் இது குக் ஆகும்போது உள்ளே போயிடும். அடுத்து குக்கரில் சால்ட்டு ஹீட் பண்ண வச்சுருந்தேன். 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு, சால்ட்டு ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கேக்கு மிக்சரை உள்ளே வச்சு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். அரை மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த கேக்கு வந்து அரை வேக்காடு வெந்திருக்கும். இந்த டைமில் ஏதாவது டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம இதில் பண்ணிக்கலாம். அதாவது நான் இப்போ இந்த செர்ரி பழத்தையும் முந்திரியும் இதில் டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கிறோம். குக்கரில் கேக் பண்ணும்போது குக்கரோட விசிலும் போடக்கூடாது, குக்கரோட வாசரும் போடக்கூடாது. போடாமல் தான் கேக்கு பண்ணணும். எனக்கு இந்த கேக் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். ஒவ்வொருத்தரோட அடுப்பு எப்படி எரியுதோ அதை பொறுத்து தான் கேக்கு வேகும். அதனால் கொஞ்சம் பார்த்து குக் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தோம்னா அந்த கேக்கு ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். குத்தி பார்த்தா இப்போ ஒட்டலை. ஸோ குக் ஆகிடுச்சு நல்லா. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த கேக்கை நம்ம அப்படியே எடுக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டெல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம அப்படியே தட்டி பார்க்கலாம். தட்டினா கேக்கு வந்து சூப்பராக தட்டில் அப்படியே விழும். கேக்கு குக் ஆகிட்டு இருக்கும்போதே எங்கள் வீட்டில் இருக்க பாப்பா கேக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு கிச்சனில் வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த கேக்கை ரெடி பண்ணி தட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பக்கத்தில் ஆச்சிக்கிட்ட வந்து உட்காந்துருக்காங்க. கேக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கடையிலெல்லாம் எப்படி வச்சுருப்பாங்களோ அதே மாதிரி இருக்குது. இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். கேக்கு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. அதே மாதிரி சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம குக்கரில் செஞ்சதுன்னே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அத்தை கூட பக்கத்து வீட்டில் ஒரு சிலருக்கு கொண்டு கொடுத்தாங்க. அவங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, வீட்லேயே செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. ஸோ நீங்களுமே வீட்டில் இந்த கேக்கை செஞ்சு பாருங்கள். இந்த நியூ இயருக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ளம் கேக் செஞ்சு கொடுத்து நீங்கள் அசத்துங்க.
இந்த மாதிரி
அண்டா வாயை திறக்காப்பா. கேக் எப்படி இருக்கு?
சாப்பிடும் சூப்பர். கையை
ஆச்சி நல்லா பண்ணியிருக்காங்களா? அப்போ இனி கேக்கு கடையில் வாங்கி கேட்கக்கூடாதுன்னு? எப்போ இனி வீட்டில் தான் வாங்கி கேட்கணும்.
ஆச்சி பண்ணி கொடுப்பாங்க. ஆச்சி பண்ணி தருவேன்.
இனி வீட்டில் ஆச்சி பண்ணி தருவாங்கண்ணே.
இந்தா வாயை தரம்மா.
இனி கேக் யாரும் கடையில் வாங்கக்கூடாது. நல்லா இருக்கா?
நான் கேஷ்நட்டு,
ஹர்ஷித் சொல்லுவான் பாருங்க, நம்முடைய சின்ன வயசு செஃப் இவர் தான்.
இந்த கேஷ்நட்டு இது உனக்கு கிரேஸ் நிறைய.
சின்ன வயசுலேருந்தே செஃப்பாக இருக்கார் இவர்.
Very nice. The world's most decorated and most tastiest cake in the world.
எப்படி ரொம்ப ஓவராக எக்ஸாகரேட் பண்ணுற மாதிரி இருக்க இந்த வேர்ல்டு.
ஆச்சிக்கு அப்படி ஒரு பெருமை.